வணக்கம் மக்களே, இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க இன்றைக்கி பஜ்ஜி செஞ்சார். வாழைக்காய் எடுத்து தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் கத்தி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டோம். எங்ககிட்ட சீவல் இல்லாததுனால நாங்கள் கத்தியால் கட் பண்ணோம். உங்ககிட்ட சீவல் இருந்துச்சுன்னா சீவலில் போய்ட்டு சீவிக்கலாம். அதுக்கப்புறம் கடலை மாவு எடுத்துட்டோம். எங்கள் வீட்டிலேயே கடலை மாவு நாங்கள் வச்சுருந்தோம். அந்த மாவு தான். நாங்கள் வந்து பஜ்ஜி மாவுலாம் வாங்கலை. கடலை மாவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு, ஃபுட் கலர், அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள், இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பஜ்ஜிக்கு தேவையான பதத்தில் மாவு பிசைஞ்சுக்கணும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை வந்து கடாயில் ஊற்றி நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம வாழைக்காவை எடுத்து மாவில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எண்ணெயில் எடுத்து விடணும். அப்படியே சூப்பராக பஃப்னு வரும் நம்ம பஜ்ஜியே. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் எடுத்து சூடாக நம்ம வந்து தேங்காய் கடலை போட்டு சட்னி அரைச்சிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.